விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் sientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
காய்ச்சலுக்கு நெற்றியில் ஈரத்துணி அறிவியல் காரணம் என்ன? நமக்கு காய்ச்சல் வந்துவிட்டால் பெரியவர்கள் உடனே ஒரு செயலை செய்வார்கள், நெற்றியில் ஈரத்துணி வைப்பார்கள். இது ஒரு பழமையான நடைமுறைதான். ஆனால் அதற்கு பின்னால் அறிவியல் இருக்கின்றதா? அது உண்மையில் பயனுள்ளது தானா? இந்த வீடியோவில் அறிவியல் விளக்கத்தோடு அதனை பார்ப்போம். முதலில் காய்ச்சல் என்றால் என்ன? நம் உடலின் சாதாரண வெப்பநிலை சுமார் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவே இருக்க வேண்டும். ஆனால் வைரஸ், பாக்டீரியா போன்ற கிருமிகள் உடலில் புகுந்துவிட்டால் நம் இம்யூன் சிஸ்டம் அவற்றை எதிர்த்து போராடுகின்றது. அங்கே போர் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் உடலின் வெப்பநிலை அதிகரிக்கின்றது. அதுவே காய்ச்சல். இது எதிரிகளை கட்டுப்படுத்தும் ஒரு சுய பாதுகாப்பு முறை ஆகும். ஆனால் வெப்பநிலை அதிகமாக இருந்தால் மூளையின் பகுதியும் வெப்பமடைந்து உடலின் செயல்பாட்டிற்கு பாதிப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளது. அப்படியென்றால் நெற்றியில் ஈரத்துணி வைப்பது ஏன்? நம் நெற்றி மூளைக்கு மிக அருகில் உள்ள ஒரு பகுதி. அங்கு இரத்த நாளங்கள் அடர்த்தியாக இருக்கின்றன. இந்த பகுதியில் ஈரமாகவும் குளிர்ந்ததாகவும் உள்ள துணியை வைத்தால் அதிலுள்ள தண்ணீரின் குளிர்ச்சி ஊடுருவி வெப்பத்தை வாங்கிக் கொள்வதால் இரத்தத்தின் வெப்பம் குறைந்து மூளையின் வெப்பமும் இயல்புக்கு வருகின்றது. இந்த முறையை எவாபரேட்டிவ் கூலிங் எனப்படும் வேதியியல் மற்றும் உயிரியல் முறைப்படி விஞ்ஞானம் ஆதரிக்கின்றது. எவாபரேட்டிவ் கூலிங் என்றால் ஈரத்துணி நெற்றியில் வைக்கும்போது துணியில் உள்ள நீர் ஆவியாகும் எவாபரேஷன் மாற்றம் நடைபெறும் போது துணியில் இருந்து வெப்பம் சுருங்கி வெளியேறும். அதனுடன் உடலின் வெப்பமும் குறைகின்றது. இது ஏன் முக்கியம் என்றால் மூளையின் வெப்பம் ஒரே சீராக நிலைத்திருப்பதற்கு அவசியமாகின்றது. அதிக வெப்பத்தில் மூளை செல்கள் பாதிக்கப்படும் அபாயமும் அதிகம். இதில் எச்சரிக்கைகள்: குளிர்ந்த நீர் அல்லது பனிக்கட்டி வைத்தால் ஷாக் ரெஸ்பான்ஸ் ஏற்பட வாய்ப்பு உண்டு. துணியை ஒவ்வொரு பத்து முதல் பதினைந்து நிமிடத்திற்கு மாற்ற வேண்டும். இல்லையெனில் அது வெப்பத்தை உறிஞ்சிவிடும். மேலும் பயனுள்ள பரிந்துரைகளாக காய்ச்சல் உள்ளவரை தண்ணீர் குடிக்க ஊக்குவியுங்கள், டீஹைட்ரேஷன் தவிர்க்க வேண்டும், படுத்திருக்கின்ற அறையானது தெளிவானதாகவும் காற்றோட்டம் உள்ளதாகவும் இருக்க வேண்டும். அதிகம் சோர்வடையாமல் ஓய்வுடன் இருக்கச் செய்ய வேண்டும். நிறைவாக, நெற்றியில் ஈரத்துணி வைப்பது ஒரு மூதுரை வைத்திய முறையாக தெரிந்தாலும் அதற்கு பின்னால் உள்ள விஞ்ஞான உண்மைகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கின்றன. சில நேரங்களில் இயற்கையான எளிய வழிமுறைகளும் மிகச்சிறந்த சிகிச்சைகளாக இருக்கலாம் என்பதை இதன் மூலம் நாம் உணர்கின்றோம். அதே நேரத்தில் இது அவசரகால ஒரு முதலுதவி மட்டுமே என்பதையும் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.